கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை என்பதை ஒரு மனிதன் புரிந்து கொள்வான் என்று சொன்னால் அவன் எங்கேயும் தனித்து செயல்படவே மாட்டான். ஏன்னா ஒரு சரீரத்துல ஒரு கண் தனியா இருந்தா அதுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது உயிரற்றதாய் போய்விடும், அதால செயல்பட முடியாது. கண் சரீரத்துல இருக்க வேண்டும். காது அது சரீரத்துல இருந்தாதான் அது அந்த சரீர வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்க முடியும். அதுக்கும் அது பிரயோஜனமாக இருக்க முடியும். கை அது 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 அந்த சரீரத்துல இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா மட்டும்தான் அது அதுவும் தன்னுடைய வேலையை செய்ய முடியும். அது சரீரத்துக்கும் பிரயோஜனம் உள்ளதாய் காணப்படும். ஆகையினாலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு சர்ச் கிடையாதுன்னோ, ஊழியர்கள் கிடையாதுன்னோ, ஐக்கியம் கிடையாதுன்னோ அப்படியெல்லாம் அதுக்கு மீனிங் கிடையாது. நம்ம ஒவ்வொருவரும் இந்த சரீரத்திலே நம்முடைய வேலையை முழு மூச்சோடு செய்ய வேண்டும். நம்ம யாரா இருக்கிறோமோ அந்த வேலையை நம்ம செய்ய வேண்டும். நம்ம சரீரமாகிய சபையிலே தேவன் நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார், ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். அந்த வேலையை செய்யணும். எல்லாரும் பாஸ்டர் ஆகணும்னு நான் சொல்லல, எல்லாரும் அப்போஸ்தலர் ஆகணும்னு சொல்லல, எல்லாரும் தீர்க்கதரிசி ஆகணும்னு சொல்லல. அப்படி ஆக முடியாது. கண்ணு கண்ணுக்கு வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். கண்ணை திடீர்னு சொல்லிட்டு கையா மாற முடியாது, கை திடீர்னு காலா மாற முடியாது. நம்ம ஒரு அவயம் இன்னொரு அவயமா மாறுவதற்கு முயற்சிக்க முடியாது. அப்படி முயற்சிக்கவும் கூடாது, அப்படி பயிற்சிக்கவும் கூடாது. அவரவர் யாராய் இருக்கிறார்களோ அந்த வேலையை நம்ம சரீரமாகிய சபையில நாம் செய்யக்கூடியவர்களாக, ஒரு பூரண வளர்ச்சியுடையவர்களாக நாம் மாற வேண்டும். நம்ம ஒவ்வொருவரும் புத்திர சுவீகாரத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள். 1 கொரிந்தியர் 13:11 சொல்லும்போது சொல்லுகிறார், நான் குழந்தையாக இருந்தபோது குழந்தையை போல் பேசினேன், நான் புருஷனான போது குழந்தைக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம ஒரு புருஷத்துவம் நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த புருஷத்துவத்துக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், வளர்ந்து வர வேண்டும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 3 உள்ள வசனங்களை பார்த்தா, நீங்க குழந்தையா இருக்கிறபடினால நான் உங்களுக்கு பால் உண்ண கொடுக்க வேண்டியதா இருக்குது, உங்களுக்குள்ள பொறாமை இருக்கிறது, வாக்குவாதம் இருக்கிறது, பேதங்கள் இருக்கிறது, நீங்க குழந்தையா இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம அப்படிப்பட்ட குழந்தைகளாக இருக்கக்கூடாது. நான் ஒருத்தன் நான் பவுலை சேர்ந்தவன், அப்பல்லோவை சேர்ந்தவன் என்று சொல்லி நீங்க பிரிக்கிறீங்க. பவுல் யார், அப்பல்லோ யார்? பவுல் நட்டான், அப்பல்லோ நீர் பாய்ச்சுகிறான். இன்னைக்கு கேட்டா என்ன சொல்லுவாரு, நான் ஒரு மெத்தடிஸ்ட், நான் ஒரு பெண்டிகாஸ்டல், நான் ஒரு பிரதரன், இப்படி பல பிரிவினைகளை நீங்கள் உருவாக்கி கொண்டு இருக்கிறதல்ல. இதையெல்லாம் ஃபார்ம் பண்ண லுதர் யாரு, அவர் நட்டார். அதுக்கு பின்பு பேப்டிஸ்ட் அவர்கள் நீர் பாய்ச்சினார்கள். வெஸ்லி அவர் அதை வளர்த்தார்.
இப்படிதான் நாங்க எல்லாரும் தேவனுடைய உடன் ஊழியக்காரர்கள். அப்படிதான் அங்க பவுல் சொல்கிறார். நான் பவுல் யார், அப்பல்லோ யார், பேதுரு யார், நாங்கெல்லாம் தேவனுடைய உடன் வேலையாட்கள். நீங்கள் தேவனுடைய பண்ணையும் மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். எல்லா பிரிவினைகளும் மார்க்க பேதங்களும் எல்லாம் நம்மளை விட்டு அகற்றப்பட்டு நாம் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம். நாம் ஒரே சரீரத்தின் அவயவங்கள் என்பதை புரிந்து கொண்டு நாம் இருக்கிற இடத்திலே அன்பாய், ஐக்கியமாய், ஒரு மனமாய், ஏக சிந்தையாய் நாம் செயல்பட்டு கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே நாம் புருஷர்களாய் இருந்து செய்ய வேண்டிய காரியம் ஏராளமாய் இருக்கிறது. ஆகையினாலே குழந்தைகளாய் நாம் இராதபடிக்கு, மனுஷனுடைய சூது வஞ்சனையான போதகத்தினாலே அலைப்படாதபடிக்கு நாம் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி அடைவதற்கும் நாம் விடுதலைகளை சுதந்திரிக்கிறவர்களாகவும் நாம் விடுதலை பண்ணுகிறவர்களாக மாறவும் தேவனுடைய ராஜ்யத்தை இந்த உலகத்திலே கட்டுகிறவர்களாக இருக்கவும் தேவ ராஜ்யத்தின் விஸ்தாரத்தின் பணியிலே நம்மை ஈடுபடுத்துவர்களாக இருக்கவும் அந்த பூர்ண வளர்ச்சிக்குள்ளே கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.